அதாவது நம்ம Accused படம் ஜி, நீங்க இருக்கிறனால தான் எங்களுக்கு அந்த படத்தோட வேல்யூவே ஜாஸ்தி ஜி.
ம், ஆமாங்க சார். அப்போ ஃபஸ்ட்டு Accused என்ன தான் சொல்கிறேன் சார். சார் டைட்டில் தான் சார் Accused. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்களா, இதெல்லாம் விடுங்க.
ம்
இப்போ நம்ம ஆடியன்ஸ் எப்படி சார் உள்ளே கொண்டு வர்றது?
ஆடியன்ஸ் உள்ள வர வைக்கிறதுக்கு ஜி.
கீழே கமெண்ட் நிறைய வரும், அதுக்கு நீங்கள் ஒழுங்காக நடிக்கணுண்டான்னு வரும்.
ஆமா, அது 100% ஜி.
அது
இல்ல ஜி, இப்போ Accused இருக்கு இல்லையா ஜி, Accused பிரியாணி ஒன்று பண்றோம் ஜி ரம்ஜானுக்கு.
ஆமாங்க சார். Accused பிரியாணினா என்ன சார் இது புதுசாக இருக்குது?
ஆமா, நம்ம Accused பிரியாணி ரம்ஜானுக்கு ஒன்று பண்றோம் ஜி.
பிரியாணினா சார் ரம்ஜான்னா இப்போ பிரியாணி ஃபேமஸ் தானே சார்?
ஆமா, இப்போ நம்ம சாங்குல படத்துல வந்து நான் பிரியாணி பண்ணி நீங்க ரசிச்சு சுழிச்சு சாப்பிட்ருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், மூஞ்சி சுழிச்சிலாம் சாப்பிட்டோம்.
அதை விட கொடுமை இல்லைன்றீங்களா?
ஆ
இப்போ இந்த பிரியாணிக்கு ஃபேமஸா இந்த சாங்குக்கு யார் ஜி பாட வைக்கலாம்?
ம், இதுக்கு யாரை பாட வைக்கலாம்? நான் பாடினா நீங்களே வேணான்னுவீங்க. வேறு யார் சார்? ரெண்டு பேர் இருக்காங்க சார்.
யாரு ஜி?
பிரியாணிக்கும் ஃபேமஸ்ஸு, பிரியாணி படத்துக்கும் ஃபேமஸ் சார்.
யாரு பிரியாணி படத்துக்கு
சார் என்ன சார், என்ன மாதிரி அண்ணன் தம்பிங்க சார் அவங்க ரெண்டு பேரும்.
யாரு
நல்லா யோசிச்சு பாருங்க.
பிரியாணி ஜி?
அவங்க தான் அவங்க தான் அவங்க தான்.
நம்ம வெங்கட் பிரபு பிரேம்ஜி ஜி.
ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா போதும் சார், அந்த பாட்டு ஹிட்டு பண்ணிடுவாங்க.
ஆமா
அந்த பாட்டு மூலியமா அந்த படம் ஹிட் ஆகிடும்.
ஆமா, சூப்பர் ஜி.
சரிங்களா? அது அடுத்து பிளான் பண்ணலாம்.
அப்ப அந்த பிளான் பண்ணிக்கலாமா ஜி?
நீங்கள் இப்படியே பேசியிருந்தா நான் டப்பிங் பிளான் பண்ண முடியாது.
சரி G, okay sir.
Okay sir, all the best sir.
Happy Ramzan வாழ்த்துக்கள் ஜி.
Happy Ramzan.
Ramzan.